Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். ஆமீன். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம வசிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்களை பகைக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. ஒரு பக்கம் நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறவங்க இருப்பாங்க, இன்னொரு பக்கம் நம்மளை பகைக்கிற மக்கள் இருப்பாங்க. இதில் என்ன ஹைலைட்னா, சிலரை நாம் பார்த்துருக்கவே மாட்டோம், அவங்களோட பேசியிருக்க மாட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் இடையில எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் அவங்க நம்மளை பகைப்பாங்க. பிசாசு அப்படி தான் நமக்கு விரோதமாக சத்துருக்களை எழும்ப பண்ணி, நமக்கு விரோதமான காரியங்களை அவங்கள செய்ய வச்சு, நம்மளை சோர்ந்து போக பண்ணி, நம்மளை முடக்கி போட பிசாசு கிரியை செய்வான். ஆனால் அவன் என்னதான் செஞ்சாலும் அவன் நினைக்கிற காரியம் எதுவுமே நடக்காது. மாறாக அவங்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். அதான் உண்மை. நமக்கு விரோதமாக சத்துரு எழும்பினா தேவன் அவர்களை உடனே அழிச்சிடலாம் மாட்டார், அவங்கள ஒன்றும் பண்ணவும் மாட்டார், அப்படியே வச்சிருப்பாரு. ஆனால் அவங்க முன்னாடி நீ பாருன்னு சொல்லி அவங்க கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்திட்டே இருப்பார், மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். அதை பார்க்க பார்க்க அவங்களுக்கு எரிச்சலும் கோபமும் தான் பெருகி கொண்டே இருக்கும். தங்களுக்கு தாங்களே சாபத்தை உண்டாக்கிக்குவாங்களாம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை, ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணுவேன், நீ சந்தோஷமா இருப்ப. அதை பார்க்க பார்க்க அவனுக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகி தனக்கு தானே அழிவை உண்டாக்கி கொள்வான். அதனால உனக்கு விரோதமா எழும்பி இருக்கிற சத்துருக்களை குறித்து நீ பயப்படாத, கலங்காத. அவங்களுக்கு முன்பாக உன்னை நான் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவேன், உன்னை கனப்படுத்துவேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதனால எதையும் நினைச்சு கலங்காதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். விசுவாசிங்க, வார்த்தையை அறிக்கிடுங்க, நிச்சயமா மேன்மையை பார்ப்பீங்க. ஆமீன். God bless you.